எழுத்தாளன் என்பவன் தனக்காக எழுதுகிறவன் இல்லை நண்பர்களே, அவன் சமூகத்துக்காக எழுதுகிறவன், அவன் சமூகத்துக்காக சிந்திக்கிறவன், அவன் இதயங்களை செப்பனிடுகிற ஒரு இன்ஜினியர் மாதிரி. நகுலன் ரொம்ப அழகா சொல்லுவார், ஏ வாசகா, உனக்குத்தான் எத்தனை எழுத்தாளர்கள், அவ்வளவு சாய்ஸ் இருக்கு பாருங்க, லட்சக்கணக்கான புத்தகம் உங்களுக்காக கை நீட்டி காத்து கொண்டிருக்கிறது, எதை வேணா நீங்க செலக்ட் பண்ணலாம். எத்தனை எழுத்தாளர்கள் ஒரு வாசகனுக்கு? ஒரு எழுத்தாளருக்கு கூட குறிப்பிட்ட வாசகர் வட்டம் உண்டு, ஆனால் வாசகருக்கு குறிப்பிட்ட எழுத்தாளர் வட்டம் இல்லை. நமக்கு எல்லாருமே எழுத்தாளர்கள் தான். நம்முடைய ரசனை மாற மாற எத்தனை எழுத்துக்களை வேண்டுமானாலும், எத்தனை எழுத்தாளர்களின் எழுத்துக்களை வேண்டுமானாலும் வாங்கி படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு வாசகனுக்கு தான் இருக்கு. நான் முத்துக்குமாருடைய அப்பா பயங்கரமான புத்தக பிரியர். எவ்வளவு காசு கிடைச்சாலும் புத்தகம் வாங்கிட்டு வந்துருவார். அவரை பத்தி முத்துக்குமார் சொல்றாரு, ஒரு மூட்டை புத்தகம் யாராவது பரிசளிப்பதாக இருந்தால் என் அப்பா என்னையே விற்றுவிட கூட சம்மதப்படுவார் அப்படின்னு. மகனே கூட வித்துட்டு புஸ்தகம் வாங்கிட்டு வந்துருவார். அவர் ஒவ்வொரு புத்தகத்தையும் வாசிக்கும் போது அவருக்கு பிடித்த வாசகங்களை அப்படியே சிவப்பு மையினால் அடிக்கோடிடுவாராம். நம்மளும் நிறைய பேர் பென்சில் வச்சு அடிக்கோடிடுவோம் இல்லையா பிடிச்ச வரிகளை. முத்துக்குமாரோடைய அப்பா பிடித்த வரிகளை சிவப்பு மையால் அப்படியே அடிக்கோடிடுவார். முத்துக்குமார் கேட்டிருக்கிறார், ஏன் இப்பெல்லாம் கோடு போடுறீங்க அப்படின்னு. அதற்கு முத்துக்குமாருடைய அப்பா ரொம்ப அழகான ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். எங்கேயோ இருக்கிற எழுத்தாளனை இங்கே இருந்து கொண்டு நான் கை குலுக்குகிறேன் அவன் நல்ல வார்த்தைகளுக்கு என்று சொன்னார். எங்கேயோ இருக்கிற ஒரு எழுத்தாளனுக்கு இங்கே இருந்துகிட்டே நான் கை கொடுக்கிற ஒரு முயற்சி தாண்டா அந்த கோடுகள். ஆனால் நம்மிடையே இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற கவிஞர்கள், நம்மோடு இயங்கிக் கொண்டிருக்கிற இலக்கியவாதிகளை எத்தனை பேர் நேர்ல பார்த்து கையை கொடுத்து சார் நல்லா எழுதிருக்கீங்க சார், இன்னும் நிறைய எழுதுங்கன்னு எத்தனை பேர் சொல்லியிருக்கிறோம். எத்தனை பேர் ஒரு சின்ன அஞ்சல் அட்டை, ஒரு கடிதம், சார் இந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, என் மனதை ரொம்ப கவர்ந்து விட்டதுன்னு எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிற கவிஞர்களுக்கோ எழுத்தாளர்களுக்கோ இலக்கியவாதிகளுக்கோ ஒரு கடிதம் போட்டிருக்கோம். இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சியில் இதையெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு சூழல். நம்முடைய எஸ்ரா என்றார் போர்கே அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் போர்கே சொல்லுவதாக சில வார்த்தைகள் வருகிறது. இறைவன் உலகம் உண்டாகட்டும் என்று சொன்னான், உலகம் உண்டானது. சூரியன் உண்டாகட்டும் என்று சொன்னான், சூரியன் உண்டானது. இதே மாதிரி ஒரு நாள் இறைவன் உலகத்தை அழித்து விடுவதாக இருந்தால் நான் இறைவனிடம் என்ன கேட்பேன் தெரியுமா? இறைவா, நீ இந்த உலகத்தையே அழித்து விட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு ஷேக்ஸ்பியரை மட்டும் கொடுத்து விடு, ஷேக்ஸ்பியரை மட்டும் கொடுத்து விடு. அவன் வார்த்தைகளின் சொந்தக்காரன், தன்னுடைய வார்த்தைகளால் இந்த உலகத்தை புதிதாய் அவன் படைத்து விடுவான். அதனால் நான் ஷேக்ஸ்பியரை மட்டும்தான் இறைவனிடம் கேட்பேன் என்று போர்கே சொன்னதாக எஸ்ரா தன்னுடைய புத்தகத்தில் சொல்லுகிறார். என் இனியவர்களே, வார்த்தைகள் உலகத்தையே படைக்கக்கூடிய வல்லமை நிறைந்தவை. கிராமத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்கங்க, ஒரு வார்த்தை மெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதனால யார்கிட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு. எந்த வார்த்தையை நாம் வெளியிடுவதற்கு முன்னாலும் இந்த வார்த்தை எப்படி ஒரு விளைவை ஏற்படுத்த போகிறது என்பதை யோசித்து விட்டு பேச வேண்டும் என்பது கிராமத்திலே சாதாரண பாட்டி சொல்லுவாங்க. நீ பாட்டுக்கு வாய் இருக்குன்னு பேசிட்டு போயிடாத, ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை மெல்லும், கவனமா பேசு அப்படிம்பாங்க. பைபிள்ல ஒரு அழகான வார்த்தை உண்டு. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது தேவனிடத்தில் இருந்தது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது என்று வரும். வார்த்தை என்பது இறைவனுக்கு சமமானது. நபிகள் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், நீங்கள் சொற்களை சங்கிலி தொடராகவும் பயன்படுத்தலாம், நீங்கள் சொற்களை கத்தரிக்கோளாகவும் பயன்படுத்தலாம். எனவே சொற்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருங்கள் என்று நபிகள் பெருமான் நமக்கு சொல்லியிருக்கிற ஒரு மிகப்பெரிய வார்த்தை. ஏன்னா வார்த்தை வரமாகவும் மாறும், சாபமாகவும் மாறும். வார்த்தை தாங்க வாழ்க்கை. ஒரு அரசன் தன்னுடைய மகனை, வருங்கால இளவரசனை ஒரு குரு கிட்ட போய் பாடம் கத்துக்கிறதுக்கு அனுப்புனான். அவன் உடைவாள்லாம் மாட்டி ரொம்ப கம்பீரமா போனான் குரு கிட்ட போய் பாடம் படிக்கிறது. அவர் வாப்பா உட்காரு அப்படின்னார். உடைவாளை கீழே வச்சுட்டு உட்கார்ந்தான். உடனே அவர் சொன்னார், முதல் நாள் பாடம் வார்த்தை தான் வாழ்க்கை, குறிச்சுக்கோ அப்படின்னார். அவன் சிரிச்சுட்டான். ஏன்டா சிரிக்கிற அப்படின்னார். உடனே அவன் சொன்னான், வார்த்தை எப்படி வாழ்க்கையாகும்? இப்ப நான் நெருப்புன்னு சொல்றேன், வாய் சுற்றுமா? ஐஸ்ன்னு சொன்னா வாய் ஜில்லுன்னு இருக்குமா? அது எப்படி வார்த்தை வாழ்க்கையாகும்? உடனே கடுப்பாயிட்டார் குரு. அறிவு கெட்டவனே, மூடனே, முட்டாளே, சொன்னதை ஒழுங்காக கேள்னார். கோவமாயிட்டான். நம்ம அப்பாட்ட சம்பளம் வாங்குற ஒரு சாதாரண குரு நம்மளே இப்படி திட்டானேன்னு அந்த வாளை உருவி அவர் கழுத்துக்கிட்ட வச்சுட்டான். எங்க இன்னொரு தடவை என்ன முட்டாள்னு சொல்லு. உடனே அவர் ரொம்ப கண்களில் கருணையோடு ரொம்ப இரக்கத்தோடு, நான் உன்னுடைய ஆசிரியன் இல்லையா? நான் உனக்கு பாடம் சொல்லுகிற குரு இல்லையா? என்னையே கொன்று விடுவாயா அப்படின்னார். அப்படியே பயந்துட்டான். படக்குன்னு வாளை கீழே வச்சுட்டு, என்னை மன்னிச்சிருங்க, உங்களை போய் கொல்ல போயிட்டேன், நீங்க இப்ப பாடத்தை நடத்துங்க. உடனே அவர் சொன்னார், பாடம் முடிந்து விட்டது. வார்த்தை தான் வாழ்க்கை. நான் முதலில் கோபமாக பேசிய போது நீ கோபமாக என்னை கொல்ல வந்தாய். நான் கருணையோடு பேசிய போது நீயும் கருணையோடு ஒரு கொலை எண்ணத்தையே விட்டு விட்டாய். வாழ்க்கை தான் வாழ்க்கை. முதல் நாள் பாடம் முடிந்து விட்டது என்று அந்த குரு சொன்னார். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கமாக மாறுகிறது. அதனால் வார்த்தைகளில் எப்போதும் கவனமாக இருக்கும். லாசாரா தான் ரொம்ப நல்லா சொல்வார், ஒரு எழுத்துனா என்ன தெரியுமா? நெருப்புன்னு ஒரு எழுத்தாளன் எழுதுனா பொசுங்கிற வாடை வரணும்யா. நெருப்புன்னு ஒரு எழுத்தாளன் எழுதுனாம்னா அது பொசுங்கிற வாடை வரணுமா, அதான் எழுத்து. இல்லாட்டி அது எப்படி ஒரு எழுத்து ஆகும் அப்படிம்பார். இந்த பாரதி மந்திரம் போல் வேண்டுமடா சொல் இன்பம் அப்படின்னு சொல்லுவான். இந்த வார்த்தைகள் எவ்வளவு வலிமையாக நம் முன்னோர்கள் கையாண்டார்கள் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கலித்தொகையில ஒரு தலைவி தோழி கிட்ட பேசுறான். காதலன் ரொம்ப நாளா அவளை பார்க்க வரல. அந்த வருத்தத்தை அவ பகிர்ந்துக்கிறான். காதலன் பார்க்க வராம நான் ரொம்ப மெலிஞ்சி என்னுடைய அழகெல்லாம் குலைந்து போயிடுச்சு. இதுக்கு எவ்வளவோ வார்த்தைகளை சொல்லலாம் இல்லையா? ஆனா கலித்தொகையில் நம்முடைய தமிழ் கவிஞர்கள் புலவர்கள் எப்படி சிந்தித்திருக்கிறார்கள், அவர்களுடைய உணர்வு எப்படி இருக்குங்கிறதுக்கு இந்த ஒரு பாட்டு போதுங்க. தலைவி தோழி கிட்ட சொல்றா, கரி பொய்த்தான் கீழிருந்த மரம் போல கவின் வாடி எரி பொத்தி என் நெஞ்சம் சுடுமாயின் என் செய்கோ அப்படிங்கிறான். அதாவது பொய் சாட்சி சொல்ற ஒருத்தன் ஒரு மரத்துக்கு கீழே வந்து நிக்கிறானாம். பொய் சாட்சி சொல்ற ஒருத்தன் மரத்துக்கு கீழே வந்து நின்னா அந்த மரம் எப்படி வாடி போகுமோ அது போல தலைவனை பார்க்காமல் நான் வாடி போய்விட்டேன் என்று அந்த தலைவி சொல்லுகிறார். நீங்க சிந்தித்து பாருங்கள், ஒரு காலத்தில் தமிழன் வளர்த்த மரம் கூட உணர்ச்சியோடு இருந்திருக்கிறது, ரோசத்தோடு இருந்திருக்கிறது, மானத்தோடு இருந்திருக்கிறது. பொய் சாட்சி சொன்ன ஒருத்தன் தான் கீழே நின்னா வாடி போயிருதுங்க. அவ்வளவு உணர்வோடு தமிழனின் மரம் இருந்தது. தமிழன் தான் இன்றைக்கு மரத்து போய்விட்டானோ என்று ஒரு வருத்தம் நமக்கு வருகிறது. ஏன்னா நம்ம உணர்ச்சி இல்லாதவனை தானே மரம்னு சொல்லுவோம். ஏன்னா அப்படியே நின்றுட்டு இருக்க மரம் மாதிரி கையோ காலோ கொஞ்ச நேரம் உணர்ச்சி இல்லைன்னு வைங்க, கால் அப்படியே மரத்து போயிடுச்சு சொல்லுவோம்ல, இந்த கையை மட்டும் மரத்து போன மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா உணர்ச்சியற்ற ஒரு மரம் கூட உணர்ச்சியோடு இருந்திருக்கிறது. உணர்ச்சி உள்ள மனிதர்கள் இன்றைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இன்றைக்கு யோசித்து பார்க்க வேண்டும்.